பாலிவுட்ல மிகப்பெரிய ஹிட் அடித்த நிகழ்ச்சி தான் பிக் பாஸ். அதை தான் தற்போது பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் தமிழிலும் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்காரு. ஆனா இந்த நிகழ்ச்சி உண்மையா பொய்யா, இந்த நிகழ்ச்சியில் நடப்பது எல்லாமே வந்துட்டு அந்திய நாள் நடந்தது தானா அப்படின்னு ஏகப்பட்ட சந்தேகங்கள் நம்மளுடைய சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. ஒரு சாரார் என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, இந்த நிகழ்ச்சி வந்துட்டு ஆல்ரெடி நாடகமாக பதிவு செய்யப்பட்டு விட்டது, அதை தான் தற்போது எடிட் செய்யப்பட்டு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் என்னன்னா, இல்ல விஜய் டிவி வந்துட்டு எப்பவுமே நேர்மையாக தான் நடந்துக்கும், இதில் நடந்துட்டு இருக்க எல்லா விஷயமும் உண்மைதான். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசனே வந்துட்டு இதை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு, அதனால இந்த நிகழ்ச்சி பொய்யாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் பரபரப்புக்கு பஞ்சமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட பரபரப்புகள் இந்த நிகழ்ச்சிக்குள்ள இருக்கு. இது எல்லாமே ஸ்கிரிப்ட் படி அழைக்கப்படும் ஒரு நாடகம் தான் அப்படின்னு பல பேர் வந்துட்டு தற்போது இந்த நிகழ்ச்சியை குறித்து தவறான கருத்துக்களை தான் சமூக வலைதளத்தில் பதிவு செய்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த நிகழ்ச்சி உண்மையாகவே உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயம் கண்டிப்பா நாளைக்கு வெளிவரும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் தற்போது ஒரு திண்ணமான முடிவு சுற்றி வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாளைக்கு எலிமினேஷன்ல நம்மளோட ஓவியா, கஞ்சா கருப்பு மற்றும் நம்மளுடைய பரணி இந்த மூணு பேருமே வந்துட்டு இடம் பெற்றிருக்காங்க. பரணி இல்லைன்னா கஞ்சா கருப்பு அந்த நிகழ்ச்சியில் இருப்பது வேஸ்ட், கஞ்சா கருப்பு இல்லைன்னா பரணி அந்த நிகழ்ச்சியில் இருப்பது வேஸ்ட். ஏன்னா பரணியும் கஞ்சா கருப்புக்கும் நடுவில் தான் கைகலப்புலாம் ஏற்பட்ட மாதிரி ஏற்கனவே வந்துட்டு பல பரபரப்பு செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, கஞ்சா கருப்பு ஓவியாவையும் வந்துட்டு எழுந்து அடிக்க போயிருக்காரு. ஓவியாவும் வந்துட்டு அந்த நிகழ்ச்சியில இருக்க யாரையுமே மதிக்கிறதே கிடையாது. அப்படி ஓவியா அந்த நிகழ்ச்சியில இல்லைன்னா அந்த நிகழ்ச்சியில ஆர்வம் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டுங்க. இப்படி மூணு பேருமே வந்துட்டு ரொம்பவே முக்கியமான இடத்துல தான் வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் நம்மளுடைய விஜய் டிவி டிஆர்பிக்காக பார்த்தா, அதாவது அந்த நிகழ்ச்சி பொய்யாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஓவியாவை வெளியெடுப்பாங்களா அப்படின்னா பரணியை வெளியெடுப்பாங்களான்னு பார்த்தா பரணியை தான் வெளியெடுப்பாங்க. அப்படி இல்லை உண்மையாக வந்துட்டு அந்த நிகழ்ச்சி வந்துட்டு மக்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படி தான் வெளியே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கஞ்சா கருப்பு தான் வெளியே போவார். ஏன்னா மக்கள் எல்லாமே வந்துட்டு கஞ்சா கருப்புக்கு எதிராக தான் தற்போது செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால அந்த நிகழ்ச்சி டிஆர்பிக்காக பொய்யாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கா, அப்படி இல்லைன்னா உண்மையாகவே வந்துட்டு மக்கள் யாரை சொல்கிறார்களோ அவங்கள தான் எலிமினேட் செஞ்சுட்டு இருக்கா அப்படின்ற விஷயத்த நாளைக்கு தெரியுங்க. அதனால கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியின் முகத்திரை நாளைக்கு கிழிய போகுது அப்படின்றதுல மட்டும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.